नमस्कार शेतकरी मित्रांनो जय शेतकरी राजा या युट्यूब चॅनल मध्ये आपले सर्वांचे स्वागत आहे तर आज आपण ह्या व्हिडिओ मध्ये महाराष्ट्रातील तुरीचे बाजारभाव आजचे आतापर्यंत आलेल्या सर्व, चे। पंतत सर्व चे बाजार समित्यांचे पण तत्पूर्वी सर्व पिकांचे बाजारभाव शेतीविषयक माहिती शेतीविषयक मार्केट रिपोर्ट तसेच देणेकॉन बघण्यासाठी आजच युट्यूब ह्या चॅनलवर जाऊन जय शेतकरी राजा या युट्यूब चॅनलला सबस्क्राईब करा व्हिडिओला लाईक करा आणि बिलायकॉन बटन नक्कीच त्यामुळे तुम्हाला नवीन व्हिडिओचे अपडेट अपडेट लगेच बघायला मिळतील तसेच कमेंट मध्ये तुमच्या बाजार समितीचे नाव अवश्य टाका कारण काही बाजार समितीचे बाजारभाव हे उशिरा अपडेट होतात मग चला तर जाणून घ्या महाराष्ट्रातील तूर बाजारभाव आलेला महाराष्ट्रातील तूर बाजारभाव पहिली बाजार बाजा समिती पैठण तूर लोकल अवघे त्र्याण्णव क्विंटलची கமித் கம சாஹார பன்சேக் க்விண்டல் சர்வசாதாரண சாஹார பச்சே ரூபாய் கவிண்டல் ஜாஸ்திச்ச சாஹார ஆட்டுசே ரூபாய் கவிண்டல் காரா தூர்லோக்கல் அவு சோழே பன்னாச கவிண்டல் கமித் கமத சாஹோ ரூபாய் கவிண்டல் சர்வசாரண சாஹா தீசே பஞ்சாவே கவிண்டல் ஜாஸ்திச்சு தர சாஹா சாசே பன்னாச ரூபே கவிண்டல் மாநோரா தூர்லோக்கல் அவுக்குஷேவிஸ் கவிண்டல் கமித் கமத சாஹார பசே பன்னா ரூபாய் க்விண்டல் சர்வசாரண சாஹார ஆட்டுசே பஞ்சி ரூபாய் கவிண்டல் ஜாஸ்தி தா சாஹார்த்தர் ரூபாய் கவிண்டல் முரு தூர் அவகோன் அட்வாவீஸ் க்விண்டல் கமித் கமதா சாஹார பார்த்து ரூபய கவிண்டல் சர்வசாரண சாஹிசே சத்திய ரூபாய் கவிண்டல் ஜாஸ்தி தான் சாஹி தீசை எக்வன் ரூபாய் கவிண்டல் சோலபூர தூர்ல அவுக க்விண்டல் कमीत कमी दर सहा हजार चारशे पन्नास रुपये क्विंटल सर्वसाधारण सहा हजार सहाशे दहा रुपये क्विंटल जास्तीचा दर सात हजार पन्नास रुपये क्विंटल लातूर तूरलाल अवघ तीन हजार एकशे एकोणसाठ क्विंटलची कमीत दर सहा हजार पाचशे साठ रुपये क्विंटल सर्वसाधारण सात हजार एकशे पन्नास रुपये क्विंटल जास्तीचा दर सात हजार चारशे एकसष्ट रुपये क्विंटल जालना तूर लाल अवघ सहाशे त्र्याहत्तर क्विंटलची கம்மி கமதார பார்த்த எக்வன் ரூபாய் க்விண்டல் சர்வசாதார சாஹார நோசே ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தித்த தசே சத்தர ரூபாய் கவிண்டல் அக்கோல தூர்ல அங்க பாசே அட்ய க்விண்டல் கமித் கமதார சாஹார தீனே ரூபாய் க்விண்டல் சர்வசாரண சாஹார நோசே ரூபாய் கவிண்டல் ஜாஸ்திச்ச சாஹார சாசே ரூபாய் கவிண்டல் அமராவதி தூர்ல அவுக்கு ஆட்டசே சோா க்விண்டல் கமித் கம சாஹார ஆட்டுசே ரூபாய் கவிண்டல் சர்வசாதாரண சாஹார பன்ச ரூபே க்விண்டல் ஜாஸ்திச்ச சாஹார தீனே ரூபாய் கவிண்டல் ஜழகா தூர்ல அவகோ க்விண்டல் கமித் கமத சாஹார தீனே ரூபாய் கவிண்டல் சர்வசாதாரண சாஹார ஆட்டுசே ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தித்தோ சாஹார ரூபாய் கவிண்டல் அருவி தூர்ல அவக சேச கவிண்டல் கமித் கமதா சாஹார ரூபே க்விண்டல் சர்வசாதார சாஹார பச்சே ரூபாய் கவிண்டல் ஜாஸ்தி சார் சாஹார சாசே ரூபாய் க்விண்டல் சிகி தூர்ல அவகார க்விண்டல் கமித் கமதா சாஹார பன்னாசே க்விண்டல் சர்வசாதார சாஹா சாஷே பஞ்சர் ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தி சார் சாஹா சாரே ரூபாய் க்விண்டல் வாஷிம தூர்ல அவக பச்சே க்விண்டல் கமித் கமதா சாஹா சாஷே பஸ்சி ரூபாய் கவிண்டல் சவசாத சாஹார ஆடசே ரூபாய் கவிண்டல் ஜாஸ்திச்ச சாஹாரோ ரூபே க்விண்டல் बाजोरा तूर लाल अवघग एकशे पन्नास क्विंटल क्विंटलची कमीत कमदार चार हजार सातशे रुपये क्विंटल सर्वसाधारण पाच हजार पाचशे एकवीस रुपये क्विंटल जास्तीत दर सहा हजार पाचशे अठ्ठ्याण्णव रुपये क्विंटल मत्तीजापूर तूर लाल अवघ पंचावन्न क्विंटल क्विंटलची கமித் கம சாஹார பார்த்தே ரூபாய் க்விண்டல் சர்வசாரண சாஹா ரூபே க்விண்டல் ஜாஸ்தி தா சாஹார பாசே ரூபாய் கவிண்டல் மல்பூர் தூர்ல அவுக்கு நோசே தா க்விண்டல் கமித் கமிதா பார்த்த ரூபாய் கவிண்டல் சர்வசாரண சாஹே கவிண்டல் ஜாஸ்திச்சது சாஹா சாஷே ஐயே கவிண்டல் லோனார் தூர்ல அவுக்குஷே தெரி க்விண்ட் கமித் கமதா சாஹா தீன்சே ரூபய கவிண்டல் சர்வசார சாஹா சாசே பாரா ரூபய கவிண்டல் ஜாஸ்திச்ச சாஹாரி ரூபாய் கவிண்டல் மெஹ்ரூ அவக்குஷே தீஸ் க்விண்டல் கமித் கமதா சாஹா தோன்சே ரூபாய் கவிண்டல் சர்வசாரண சாஹா சாசே ரூபாய் க்விண்டல் ஜாஸ்திச்ச சாஹாரோ பன்னாச ரூபே கவிண்டல் துஜாப்பூர் தூர்ல அவுக்குஷே சத்திய கவிண்டல் கமித் கமதா சாஹார ஆட்டுசே ரூபாய் கவிண்டல் சர்வசார சாஹ ரூபாய் க்விண்டல் ஜாஸ்திச்ச சாஹார ரூபே க்விண்டல் சேனாவ த தூர்ல அவக்கே க்விண்டல் சி கமித் கமதா சாஹர் ரூபாய் கவிண்டல் சர்வசாதார சாஹா தீன்சே பன்னா ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தி தான் சாஹார பச்சே ரூபாய் க்விண்டல் உடாணா தூர்ல அவுக்கு ஐய க்விண்டல் கமித் கமதா சாஹார பச்சே ரூபாய் க்விண்டல் சர்வசாதார சாஹா சாசே பன்னாச ரூபே க்விண்டல் ஜாஸ்தத சாஹார ஆட்டுசே ரூபாய் க்விண்டல் சிந்திசேலு தூர்ல அவுக்கு க்விண்டல் சி கமீ கம்பத சாஹார பன்சே க்விண்டல் சர்வசாதார சாஹா பார்த்தே பன்ச ரூபே க்விண்டல் ஜாஸ்தி சார் சாஹா சாஷே பன்னாசே க்விண்டல் துதனி தூர்ல அவகே டத்தி க்விண்டல் சி கமித் கம சாஹார தீனே ரூபாய் க்விண்டல் சர்வசாதாரண சாஹார சௌத்திச ரூபாய் க்விண்டல் ஜாஸ்தா சாஹார பச்சே ரூபாய் கவிண்டல் அஹம்பூர் தூர்லோக்கல் அக்கே சத்தர க்விண்டல் கமித் கமதார பார்த்த ரூபாய் க்விண்டல் சர்வசாரண சாஹா சாசே சீசே க்விண்டல் ஜாஸ்தி தான் சாஹார கவிண்டல் ஜாலனா தூரிச்சவா பண்டரா அக சார் பார்த்தே க்விண்டல் சி கம்மி கம்மார் பார்த்த ரூபாய் கவிண்டல் சர்வசாதார சாஹார ரூபாய் கவிண்டல் ஜாஸ்தி தான் சாஹா சாரே சவ்விச ரூபாய் க்விண்டல் மஞ்சகா துரிச்சவரா அங்க சார்ஷே பஞ்ச்ரோ க்விண்டல் கமித் கம்தா சாஹோ ரூபாய் கவிண்டல் சர்வசாரண சாஹார ஆசை க்விண்டல் ஜாஸ்தா சாஹா தோனே பஞ்சீச ரூபாய் க்விண்டல் ஜாமேட துரிச்சவரா மகசே திரச்ட் க்விண்டல் கமித் கம சாஹார சார்ஷே ரூபாய் கவிண்டல் சர்வசாத சாஹா சாசே ரூபாய் கவிண்டல் ஜாஸ்த் தர சாஹா ரூபாய் கவிண்டல் கமணா தூரிச்சு வான் பண்டரா அடராசே பயன் க்விண்டல் கமித் கமதா சாஹார பச்சே ரூபயே க்விண்டல் சர்வசாதார சாஹார ஆடசே ரூபாய் கவிண்டல் ஜாஸ்திச்சர் சாஹார தீனே க்விண்டல் ஹெவரா துரிச்சவரா தீன க்விண்டல் கமித் கம சாஹார சாரே ரூபய கவிண்டல் சர்வசார சாஹார ஆட்டுசே ரூபாய் கவிண்டல் ஜாஸ்திச்சோ சாஹார நோசே பன்சே க்விண்டல் பண்டா தூரிச்சு வாணபாண்ட அவு பன்ச கவிண்டல் கமித் கமதா சாஹா சாசே ரூபாய் கவிண்டல் சர்வசாரண சாஹாரி ரூபாய் கவிண்டல் ஜாஸ்திச்சோச சாஹாரோ ரூபாய் கவிண்டல் துஜாப்பூர் துரிச்சு வானபாடரா அவு தீனி க்விண்டல் கமித் கமத சாஹா சாசே ரூபாய் க்விண்டல் சர்வசாதாரண சாஹார பஞ்சி ரூபாய் கவிண்டல் ராஸ்தோ சாஹார ரூபே க்விண்டல்